வணக்கம் தளிர்மதியன்.
வணக்கம் ஐயா.
இந்த சுற்று ஓவிய சுற்று. அதுக்கு நீங்கள் ஒரு அழகான ஒரு ஓவியத்தை தேர்வு பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கீங்க. உங்கள் அப்பாவே ஒரு நல்ல ஓவியர் அப்படின்னு எங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதனால் இந்த சுற்றுல தளிர்மதியன் வந்து மிக சிறப்பாக ஒரு உரையை வழங்குவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த ஓவியம் குறித்து தளிர்மதியன் இன்னும் சிறப்பாக பேச ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா. மனித சமூகம் விவசாயம் செய்வதற்கு முன்பே கண்டறிந்த மிகப்பெரிய கருத்து பரிமாற்ற ஊடகம்தான் ஓவியங்கள். அவை வரையப்பட்ட காலத்தில் மட்டுமின்றி பல நூற்றாண்டுகளை கடந்தும் கலாச்சாரம், பண்பாடு, வாழ்க்கை முறை என மனித சமுதாயத்தின் அகவாழ்வையும் புறவாழ்வையும் நமக்கு சொல்லிக்கொண்டேதான் இருக்கின்றன. அப்படி நூற்றாண்டுகள் பல கடந்தும் இன்றும் மங்காது புகழ் ஒளி வீசிக்கொண்டிருக்கும் சித்தன்னவாசல் ஓவியங்கள், குடைவரை கோவில்கள் என பாரம்பரிய சின்னங்கள் நிறைந்த புகழ் மணக்கும் புதுக்கோட்டை மண்ணிலிருந்து வந்திருக்கும் தளிர்மதியன் உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். மிகச் சிறப்பு வாய்ந்த இந்த ஓவிய சுற்றுக்கு நான் எடுத்துக்கொண்ட ஓவியம் இதுதான். ஒரு செல்வந்தர் பாதை நெடுகிலும் பணத்தை எறிந்து கொண்டே செல்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவருக்கு நாம் என்ன பெயர் வைப்போம்? முட்டாள் என்றுதானே. மீண்டும் சம்பாதிக்க முடிந்த பணத்தை வீணாக்குவதே முட்டாள்தனம் என்றால் தவற விட்ட எந்த நொடியையும் மீட்டு கொணர முடியாத நேரத்தை வீணாக சிதறடிக்கும் நமக்கு என்ன பெயர் வைக்கலாம்? ஓடுகின்ற ஆற்றில் ஒரு முறை மிதித்த நீரில் மீண்டும் ஒரு முறை கால் நனைக்க முடியாது என்பார்கள். அப்படிப்பட்டதுதானே நேரமும். இயற்கை எப்போதும் நம்மிடம் பாரபட்சமற்ற சமநிலையைத்தான் பேணுகிறது. நாம் எல்லோர் கையிலும் ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரங்கள், அதாவது ஆயிரத்து நானூற்று நாற்பது நிமிடங்கள், அதாவது எண்பத்தி ஆறாயிரத்து நானூறு வினாடிகள் தான் இருக்கின்றன. அவை நிச்சயம் கரையத்தான் செய்யும். இப்படி கரைகின்ற ஒவ்வொரு நொடித்துளியும் தேன் துளியாக தித்திப்பது நம் கையில் தான் இருக்கிறது. சில திரைக்காட்சிகளில் பார்த்திருப்போம், சுழலும் பூமி உருண்டை சுழலாமல் நிற்கும், பறவைகள் பறப்பதற்கு சிறகை விரித்தபடியேயும், விலங்குகள் ஓடுவதற்கு காலை தூக்கியபடியேயும், கடல் அலைகள் பாறையில் மோதி சிதறியபடியும் அப்படியே நிற்கும். இப்படி பூமியின் இயக்கத்தை ஒரு நொடி கூட யாராலும் நிறுத்த முடியாது என்பதும் நமக்கு நன்கு தெரியும். இப்படிப்பட்ட நேரத்தை நாம் எவ்வளவு சிக்கனமாக செலவு செய்ய வேண்டும். இதை பற்றி நான் சிந்திக்கும் போது கணியன் பூங்குன்றனார் எழுதிய நீர்வழி படுவும் புனை போல என்ற வரிதான் என் நினைவுக்கு வருகிறது. ஆம், ஆற்று நீரில் மிதந்து செல்லும் தெப்பம் போல நேரத்தின் போக்கிலேயே நம் வேலைகளை திட்டமிடவும் நாம் பழகிக் கொள்ள வேண்டும். அதாவது பணத்திற்கு மட்டுமல்ல, நம் கையில் இருக்கும் நேரத்தையும் பட்ஜெட் போட்டுதான் செலவு செய்ய வேண்டும் என்கிறேன்.
ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின் என்று வள்ளுவர் கூட உரிய காலத்தில் உரிய வேலையை செய்து முடித்தால் இந்த உலகையே வசப்படுத்தலாம் என்கிறார். சரி, நேர பட்ஜெட் எப்படி போடுவது? இதோ சொல்கிறேன், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். முதலில் ஒரு நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை முழுமையாக பட்டியலிடுங்கள். பின் அதை நான்காக வகைப்படுத்த வேண்டும். முதல் வகை முக்கியமானது மற்றும் அவசரமானது. இரண்டாம் வகை முக்கியமானது ஆனால் அவசரமில்லை. மூன்றாம் வகை முக்கியமில்லை ஆனால் அவசரம். நான்காம் வகை முக்கியமும் இல்லை அவசரமும் இல்லை. இப்படி வேலைகளை நான்காக வகைப்படுத்தி பின் வரிசைப்படுத்தி அதற்கான நேரத்தை ஒதுக்கி செயல்படுத்தும் போது நிச்சயம் உங்கள் இலக்கை அடையலாம் என்று அமெரிக்காவின் முப்பத்தி நான்காவது ஜனாதிபதியாக இருந்த ட்வைட் ஐசனோவர் கூறுகிறார். சரியான திட்டமிடல் பாதி வெற்றியடைந்ததற்கு சமம். முழுமையான வெற்றி வேண்டும் என்றால் திட்டமிட்ட வேலைகளை திறம்பட செயல்படுத்த வேண்டும். அப்படி செயல்படுத்தும் போது சில சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். தன் உயிரை பணயம் வைத்து இன்னொரு உயிரை காப்பாற்றும் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு தான் தெரியும் ஒரு நிமிடத்தின் மதிப்பு என்ன என்று. உசேன் போல்ட் போன்ற ஒரு ஓட்டப்பந்தய வீரரிடம் கேட்டால் தெரியும் ஒரு மில்லி செகண்டின் மதிப்பு என்ன என்று. எனவே திட்டமிட்ட எந்த வேலையையும் காலதாமதம் செய்யாமல் முடிக்க வேண்டும். இதைத்தான் அன்னு செய்யாதது ஆறு மாசம் என்பார்கள் கிராமங்களில். அடுத்து எந்த செயலிலும் கவனச்சிதறலை ஏற்படுத்தும் மிகப்பெரிய இடையூறு திறன்பேசிகள் தான். சமூக வலைப்பக்கங்களை பார்ப்பதற்கென்று தனிப்பட்ட நேரத்தை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். மற்ற நேரங்களில் நோட்டிபிகேஷனை நிறுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். நண்பர்களுடனான தேவையற்ற சந்திப்புகளை தவிர்க்க வேண்டும். இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இறுதியாக ஒன்றை சொல்கிறேன். நேரத்தை வீணாக்கும் போது கடிகாரத்தை பார். ஓடுவது முள்ளல்ல, உன் வாழ்க்கை என்கிறார் சுவாமி விவேகானந்தர். எனவே காலத்தை முறையாக திட்டமிட்டு இந்த ஞாலத்தை ஆள்வோம். நன்றி, வணக்கம்.
தளிர்மதியனுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டு கொடுங்க. மிக சிறப்பாக ஒரு ஓவியத்தை தேர்வு செய்து அதிசிறப்பான கருத்துக்களை அதில் முன்வைத்து பேசியிருக்கிறாரு. தளிர்மதியனின் இந்த பேச்சுக்கு நடுவர்கள் என்ன மதிப்புரைகளை வழங்குறாங்கன்னு கேட்கலாமா?
கேட்கலாம் ஐயா.
முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
நேர நிர்வாகம் பற்றி லேனா தமிழ்வாணன் அவர்களுடைய தந்தை தமிழ்வாணன் எழுதிய புத்தகம்தான் தமிழ் சமூகத்தினுடைய அடையாளம். ஒரு வருடத்தின் சிறப்பு, ஒரு வருடத்தின் சிறப்பு.
தேர்வில் தோற்று போனவரிடம் கேட்டு பாருங்கள். பத்து மாதத்தினுடைய சிறப்பு ஒரு கர்ப்பிணி தாயிடம் கேட்டு பாருங்கள். ஒரு மாதத்தினுடைய சிறப்பு ஒரு மாத பத்திரிகை தயார் செய்பவனிடத்தில் கேட்டு பாருங்கள். ஐந்து நிமிடத்தினுடைய மதிப்பு வேகமாக ஓடிச் சென்று வாகனத்தை தவறவிட்டு தொடர்வண்டி நிலையத்தில் மனைவியை டைவர்ஸ் பண்ண வேண்டும் என்று பைத்தியம் போல கத்துகின்றவனிடம் கேட்டு பாருங்கள். இரண்டு நிமிடத்தினுடைய மதிப்பு சாலை விபத்தில் உயிர் தப்பியவனிடம் கேட்டு பாருங்கள். ஒரு நொடியினுடைய மதிப்பு ஓட்டப்பந்தய வீரனிடம் கேட்டு பாருங்கள் என்று சொல்லி அப்படியே பட்டியல் போடுவார். அப்பேற்பட்ட அந்த ஒரு நல்ல விஷயங்களை எல்லாம் தொகுத்து இன்னைக்கு வந்து எக்ஸ்ட்ராடினரிம்பாங்கல்ல, அந்த பேச்சு தளிர்மதியனோடது. அவருக்கு மட்டுமல்ல, இந்த தளிர்மதியனை வரைந்த ஓவியமாகிய தந்தை ஓவியத்திற்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றிங்கய்யா.
நன்றி.
நன்றிங்கய்யா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து தளிர்மதியனின் இந்த பேச்சுக்கு மூத்த பத்திரிகையாளர் அன்பு அண்ணன் மைப்பா அவர்களின் கருத்துரை.
தவற விட்ட நேரத்தை உன்னால் வாழ்க்கையில் அது திரும்பி பெறவே முடியாது. கோல்டு கூட டைம் is கோல்டுன்றான். கோல்டை வாங்கலாம், நீ டயத்தை வாங்க முடியாது. ரொம்ப இந்த சின்ன வயசில் அவ அப்பா ஓவியர், இவருக்கு அந்த எண்ணம் இருக்குது, அதெல்லாம்னா கூட அவர் அந்த தவறுகளை திருத்திண்டு அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு உண்டான அந்த ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஒரு அதாவது சோம்பலை தவிர என்ன வேலையை எப்போ செய்யணும், எதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்கணுன்றதெல்லாம் இவ்வளோ சிம்பிள் அண்ட் பெஸ்ட்டாக பெஸ்ட்டாக பேசலாம், சிம்பிளாக பேசலாம், சிம்பிள் அண்ட் பெஸ்ட்டாக பேசிட்டார்.
நன்றிங்கய்யா.
அண்ணனுக்கு நன்றி. இரண்டு நடுவர்களும் அற்புதமான வாழ்த்துரையை வழங்கி இருக்கிறாங்க தளிர்மதியனுக்கு. உற்சாகமான கைத்தட்டல்களால் நாங்களும் வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். வாழ்த்துகள்.